செய்தி பரவியது. யாரோ ஒருவன் ஏதோ ஒரு ரயில் பெட்டியில் வெடிகுண்டு வைத்து விட்டான். நம்ப தகுந்த வட்டாரத்திலிருந்து தகவல் வந்ததும் அந்த புகை வண்டி நிலையமே பரபரப்பானது. வண்டிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டன. குண்டை கண்டுபிடிக்க குண்டு குண்டாய் மோப்ப நாய்களும் அதை செயலிழக்கச் செய்ய அணி அணியாய் நிபுணர் குழுவும் களமிறங்கினார்கள். மூலை முடுக்கெல்லாம் மூக்கை நுழைக்க ஆரம்பித்தார்கள். பெட்டி எண் 10 ரயில் கிளம்ப தாமதமாகும் என உணர்ந்த ஒரு உல்லாச குழு உணவு பொட்டலங்களை பிரிக்க ஆரம்பித்தது. ஒரு பொட்டணத்தில் கோழி பொரியல், அடுத்த பொட்டணத்தில் முட்டை பொரியல், மற்ற பொட்டணத்தில் மட்டன் சுக்கா, கடைசி பொட்டணத்தில் கட்லா கருவாடு. கை வைத்த அடுத்த கணமே பெட்டிக்குள் சீறி பாய்ந்தது அந்த மோப்பநாய். பரபரப்பாய் இங்கும் அங்கும் முகர்ந்து கொண்டே வந்த அந்த ஆஜானுபாகுவான ஆளுயர நாய் கோழி, மீன், மட்டன், கட்லா பொட்டணங்களின் அருகே வந்தவுடன் சட்டென நின்றது. ஊறிய எச்சிலோடு நாக்கை தொங்க போட்டபடி அவற்றை பார்த்தது, அவர்களை பார்த்தது, அவர்களை பார்த்தது, அவற்றை பார்த்தது, மூக்கை அருகே கொண்டு போக பார்த்தது. பொட்டணக்காரர்கள் பொறி கலங்கி நிற்க அடுத்த கணமே பொட்டணங்களை மறந்தது அந்த கனரக விலங்கு. வெடிகுண்டை முகரும் மூக்கோடு கர்மமே கண்ணாகி அடுத்த பக்கம் ஓடிவிட்டது. அதன் பிறகு அந்த பொட்டணத்தின் பக்கம் அந்த மோப்பநாய் திரும்பி பார்க்கவே இல்லை. பார்த்த பாதிரியார் சேவியர் அந்தோணி வியந்து சொன்னார், இலக்கை அடையும் வரை இறையும் ஓர் இடைஞ்சலே. Yes, that is called single mindedness. ஒற்றை இலக்கை நோக்கியதே ஒற்றை சிந்தனையும் ஒற்றை செயல்பாடும். உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நீ ஓடுகிறாயா? உயர்ந்த லட்சியமும் உன்னை நோக்கி ஓடி வரும். இது லெஸ் பிரவுன் தரும் எச்சரிக்கை. வாழ்வில் பலர் தோற்க காரணம் பெரிய இலக்குகளில் தோல்வி அடைவதால் அல்ல, சின்னஞ்சிறு இலக்குகளில் வெற்றி அடைவதால்.